சுகுணா, டிஃபன் ரெடியா? நேரம் ஆகுது, சீக்கிரம் கொண்டு வா. இதோ ரெடி என்று கூறியபடியும் தட்டில் முருகலான தோசையை வைத்து சட்னி ஊற்றினாள். இப்படி சாதா தோசையை ஊற்றுவதற்கு பதில் முட்டை தோசை செய்திருக்கலாம்ல? வாயில் தோசையை மென்று கொண்டே கேட்டாள் வாணி. நிமிர்ந்து வாணியை பார்த்த சுகுணாவின் கண்கள் கூசியது. இள ரோஜா வண்ண டிஷர்ட்டும் கருப்பு நிற ஜீன்ஸும் அணிந்து படு கவர்ச்சியாக இருந்தாள். அவள் பால் வெள்ளை நிற மேனியில் எந்த ஒரு நகை போடாவிட்டாலும் அவ்வளோ அழகாக இருந்தாள். என்னையே ஏன் அப்படி விழுங்குற மாதிரி பார்க்கிற? உன்னை பார்த்தா ரொம்ப ஆச்சரியமாக இருக்கு வாணி. பிறந்ததுலேருந்து ரொம்ப ஆச்சாரமாக வளர்க்கப்பட்ட நீ இப்போ மாறிப்போவன்னு நான் கொஞ்சம் கூட நினைக்கல என்றாள் சுகுணா. அவள் சொல்வது உண்மைதான். வாணியும் சுகுணாவும் திருச்சி அருகில் இருக்கும் ஒரு குக் கிராமத்தை சேர்ந்தவர்கள். இரண்டு பேரும் ஒரே வயதினர். பக்கத்து பக்கத்து வீட்டில் வசித்தனர். இரண்டு பேர் தந்தைகளும் ஒரே பள்ளியில் வாத்தியார் வேலை பார்த்ததால் இரண்டு குடும்பமும் சிறு வயதிலே நெருங்கி பழகியது. சுகுணா வீட்டினர் அசைவம் சாப்பிடுவார்கள். ஆனால் வாணி வீட்டினரோ சுத்த சைவம். வாணி சிறு வயதிலே மிக சூட்டிகையானவள். படிப்பில் எப்போதும் முதல்தான். அதிலும் பிளஸ் டூவில் மாநிலத்தில் முதல் மாணவியாக வந்தவள். சிலர் படிப்பில் கெட்டிக்காரத்தனமாக இருந்தால் மற்ற கலைகள் அறியாதிருப்பார். ஆனால் வாணி பாட்டு நடனத்திலும் கெட்டிக்காரி. கற்பூர புத்தி. எதை சொல்லி கொடுத்தாலும் சற்றென பற்றி கொள்வாள். எல்லாரிடமும் பணிவுடனும் முகம் சுளிக்காமல் பேசினாலும் ஆண் பிள்ளைகளிடம் தேவையற்ற பேச மாட்டாள். எப்போதும் ஒரு அடி தள்ளியே இருப்பாள். பிளஸ் டூவில் மாநிலத்தில் முதலாவதாக வந்ததால் எளிதாக ஸ்காலர்ஷிப்பில் இன்ஜினியரிங் சேர்ந்து சேர்ந்து அங்கேயும் யூனிவர்சிட்டி ரேங்க் எடுத்து கேம்பஸ் இன்டர்வியூவில் சென்னையில் உள்ள ஒரு பெரிய தகவல் தொழில்நுட்ப அலுவலகத்தில் பொறியாளர் வேலை கிடைத்தது. காலை ஒன்பது மணியிலிருந்து ஐந்து மணி வரை தான் வேலை நேரம். மதிய உணவு அலுவலகத்திலே வழங்கப்பட்டுவிடும். காலை மற்றும் இரவு உணவை சுகுணாவும் வாணியும் வாரம் ஒருவர் என்று முறை வைத்து மாற்றி செய்தனர். சுகுணா வாணி அளவிற்கு படிப்பவள் இல்லை என்றாலும் பிகாம் முடித்து வாணியின் அலுவலகத்திலே அக்கௌண்ட்ஸ் பிரிவில் வேலை பார்க்கிறாள். இரண்டு பேரும் முதலில் பெண்கள் விடுதியில் தான் தங்கியிருந்தனர். அதன்பின் அதன்பின் தான் தனியாக ஒரு சிறு ஃப்ளாட்டை வாடகைக்கு எடுத்து தங்கியிருக்கின்றனர். வேலைக்கு சேர்ந்த புதிதில் ஐந்து மணிக்கு வேலை முடிந்தால் உடனே வீடு வந்து சேர்ந்து டிவி பார்ப்பது, புத்தகம் படிப்பது என்று இருந்த வாணி இரண்டு மாதங்களில் மாறிப்போனாள். வேலை நேரம் முடிந்தவுடன் கூட வேலை பார்க்கும் தோழர் தோழிகளுடன் சேர்ந்து கடற்கரை, ஷாப்பிங், சினிமா போன்ற இடங்களுக்கும் வார இறுதியில் டிஸ்கோதோல், தீம் பார்க் ஆகியவற்றுக்கும் செல்ல துவங்கினாள். புது இடங்கள், புது நண்பர்கள் அவளுக்கு ஒரு புது உலகை அறிமுகப்படுத்தியது. தாம் எவ்வாறு இந்த இனிய சுகங்களை அனுபவிக்காமல் விட்டுவிட்டோம்? வீட்டினர் எவ்வளோ கட்டுப்பெட்டியாக வளர்த்து விட்டனர் என்று ஆதங்கப்பட்டாள். மெது மெதுவாக அசைவம் சாப்பிடுவது, சிகரெட் பிடிப்பது, மது அருந்துவது போன்ற பழக்கங்களும் அவளிடம் தொற்றிக் கொண்டன. அது முதல் புடவை, சுடிதார் என்று வலம் வந்து கொண்டிருந்தவள் ஜீன்ஸ், மிடி போன்ற நவ நாகரிக உடைகளில் பவனி வர துவங்கினாள். அவள் அழகில் மயங்கி பல ஆண்கள் அவளிடம் வலிய ஆரம்பித்தனர். எல்லாரிடமும் நன்றாக பேசினாலும் வரம் மீறி நடக்க மாட்டாள் வாணி. டைனிங் டேபிள் வாணியின் அருகே இருந்த மொபைல் ஃபோன் ரிங்காரமிட்டது. எடுத்து பார்த்த வாணி முகம் மாறினாள். அப்பா என்று டிஸ்பிளேயில் வந்தது. சுகுணா, அப்பா லைனில் வரார், காலங்காத்தாலே ரொம்ப போட ஆரம்பிச்சிருவார். நான் மீட்டிங்கில் இருக்கிறேன், ஃபோனை உங்ககிட்ட இருக்குன்னு சொல்லி சமாளி, சாயந்தரம் நானே பேசுகிறதா சொல்லு என்றாள் வாணி. வாணி சொன்ன மாதிரியே பேசிய சுகுணா, என்ன அங்கிள், ஏதாவது முக்கியமான விஷயமா? ஆமாம்மா, நம்ம வாணிக்கு கல்யாணம் செய்திடலான்னு ஆன்ட்டி சொல்கிறா. தனியாக சென்னையில் பொண்ணு இருக்கிறது, அவள் மனசுக்கு சங்கடமாக இருக்குது. நான் வேலையை விட்டுட்டு அங்கே வர முடியாது, டிரான்ஸ்ஃபருக்கு கேட்டிருக்கேன். ஆன்ட்டி என்னை தனியாக விட்டுட்டு அங்கே வரமாட்டா. இப்போ நல்ல வரன்கள் வருது, அவளுக்கு எந்த மாதிரி விருப்பம்னு ஒரு வார்த்தை கேட்டுட்டு அப்புறமா எங்கள் வேலையை துவங்கலான்னு நினைக்கிறோம். வாணியின் முன்ன மாதிரி அடிக்கடி ஃபோன் செய்கிறது இல்லைன்னு ஆன்ட்டி புலம்புறா. நாங்கள் பேசினாலும் சுரத்தா பேச மாட்றா. அவளுக்கு என்ன ஏக்கமோ ஆன்ட்டி கவலைப்படுறாமா என்றா. நீங்கள் கவலைப்படாதீங்க அங்கிள், சாயந்தரம் வேலை முடிஞ்சு வீட்டுக்கு போனதும் பேச சொல்கிறேன் என்றாள் சுகுணா. கொஞ்சம் நீயும் அவளை பார்த்துக்க சுகுணா, நீயும் என் பொண்ணு மாதிரி தானே, அதான் சொல்கிறேன். நீங்கள் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை அங்கிள், நான் பார்த்துக்கிறேன் என்று கூறி மொபைலை அணைத்த சுகுணாவை பார்த்து, என்ன உன்கிட்ட அப்பா ரொம்ப போட்டாரா? வாணி, வர வர உன் பேச்சும் போக்கும் எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. ஏ என்னடி திடீர்னு உளர்ற? நான் உளரல, உண்மையை தான் சொன்னேன். எவ்வளோ கட்டுக்கோப்பாக வளர்க்கப்பட்ட நீ ஒவ்வொரு கெட்ட பழக்கமாக கற்றுக்கிட்டு வர. இவ்வளோ நாள் நீ நண்பர்கள் தோழிகள் கூட சேர்ந்து ஊர் சுற்றின சரி, ஃப்ரெண்ட்ஸு கூட ஒரு ஜாலிக்காக சுற்றுறேன்னு நினச்சேன். ஆனால் இன்னைக்கு நீ அந்த பிரகாஷ் கூட தனியாக மகாபலிபுரம் போக போகிறேன்னு ஆஃபீஸில் எல்லாரும் பேசிக்கிறாங்க. இதெல்லாம் சரியில்லை வாணி. இதை பாரு சுகுணா, நான் நெருப்பு, என்னை எந்த ஈயும் மொக்க முடியாது. நீ நெருப்பாக இருக்கலாம், ஆனால் சூழ்நிலை உனக்கு பாதகமாக இருந்தால் என்ன செய்வ? சின்ன குழந்தைகளையே நாசம் செய்யறாங்க சில ஆம்பளைங்க. நீ மகாபலிபுரம் போகும்போது திடீர்னு மழை பெய்யுது, வா நம்ம கொஞ்ச நேரம் ரூமில் வெயிட் பண்ணலான்னு பிரகாஷ் சொல்லி அங்கே பாலில் ஏதாவது கலந்து உன்னை ஏதாவது செஞ்சுட்டா என்னடி செய்வ? சுகுணா, நீ நிறைய தமிழ் படம் பார்க்குறேன்னு தெரியுது. இந்த குளுத்துற கோடையில் மழையா ரூமா அப்படியே இருந்தாலும் நான் கராத்தில் பிளாக் பெல்ட் வாங்கினவன்னு உனக்கே தெரியும். அப்புறம் என்ன பயம்? இங்கே பாரு வாணி, அந்த பிரகாஷ்க்கு ஆஃபீஸில் நல்ல பேர் இல்லை. அவன் ஒரு அரசியல்வாதி மகன். நாளைக்கு ஏதாவது சிக்கல்னா கூட அதிகார பலத்தில் அவன் தப்பிச்சிடுவான். நாம் சாதாரணமாங்க. ஏற்கனவே அவன் நிறைய அவன் நிறைய பொண்ணுங்களை ஏமாத்தி இருக்கிறானா அப்படின்னு மேகா சொன்னாளா? பிரகாஷ் ஏற்கனவே என்கிட்ட சொன்னான். நிறைய பொண்ணுங்க அவன் பின்னால் சுத்துனாங்களாம். அதுலேயும் மேகா அவனை எப்படியாவது கல்யாணம் செஞ்சுக்கணும்னு எவ்வளவோ கெஞ்சினாலாம். பிரகாஷ்க்கு தான் யாரையும் பிடிக்கலையாம். அதனால தான் அவ அவன் மேலே வீண் பழி சுமத்துறா. இருந்தாலும் தனியே ஒரு ஆண் கூட வெளியே சுத்துறது முடிக்கவில்லை வாணி. எங்கள் வீட்டில் தான் என்னை ரொம்ப கட்டுப்பெட்டித்தனமாக வளர்த்து என்னை எந்த சந்தோஷையும் அனுபவிக்க விடலை. இப்போ நீயும் இதே மாதிரி எனக்கு புத்தி சொல்கிறா இருந்தா நான் வேறு வீடு பார்த்துட்டு போயிடுறேன். ஒன்று சொல்கிறேன் கேட்டுக்கோ. பிரகாஷ் என்னை விரும்புறான்னு எனக்கு தெரியும். அதை என்கிட்ட வெளிப்படையாக இன்னைக்கு சொல்லி அவனை மணக்க என் சம்மதத்தையும் கேட்க தான் கூப்பிட்றான்னு நினைக்கிறேன். வரட்டுமா, பாய் என்று கூறி புறப்பட்டு சென்றார். டுப் டுப் என்ற சத்தத்துடன் ஒரு அரேபிய குதிரையின் கம்பீரத்துடன் மகாபலிபுரத்தை நோக்கி பறந்து கொண்டிருந்தது. அந்த புல்லட் வண்டியை பிரகாஷ் ஓட்டி கொண்டிருக்க அவன் இடுப்பை வளைத்திருந்தது வாணியின் கைகள். என்ன பிரகாஷ், என்னவோ முக்கியமான விஷயம் பேசணும்னு என்னை வர சொல்லிட்டு இப்போ அமைதியாக வண்டி ஓட்டிக்கிட்டு வர. முதல்ல மகாபலிபுரம் போயிடலாம், அப்புறம் பேசலாம். அவ்வளோ நேரம் கொளுத்தி கொண்டிருந்த வெயில் மங்கி திடீரென வானம் இருண்டது. வண்டி மகாபலிபுரத்தை அடைய முன் தூறல் விழ துவங்கியது. மலையில் சிறிது தூரம் சென்ற பிரகாஷ் ஒரு பெரிய ஹோட்டல் லாட்ஜின் முன் வண்டியை நிறுத்தினான். சுகுணாவை நினைத்து கொண்டாள் வாணி. அவள் சொன்ன மாதிரி கோடை மழை பெய்கிறதே, வா கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்துட்டு மழை நின்றவுடன் போகலாம். ரூமுக்கெல்லாம் நான் வரல சட்டுன்னு சொன்னாள் வாணி. உன்னை யார் ரூமுக்கு வர சொன்னது? ரெஸ்டாரண்ட்ல உட்காந்து ஒரு காஃபி சாப்பிடலாம். அவசரப்பட்டு வார்த்தையை விட்டு விட்டோமோ என நினைத்து வாணிக்கு வெட்கமாய் விட்டது. சர்வரை கூப்பிட்டு சில உணவு வகைகளை ஆர்டர் செய்தான் பிரகாஷ். சொல்லு பிரகாஷ், என்ன விஷயம்? இதை பாரு வாணி, எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆனால் அதுக்காக உடனே கல்யாணம் என்ற பந்தத்தில் சிக்க நான் தயாராக இல்லை. அதனால் ஒரு ஐடியா சொல்கிறேன். பேசாமல் நாம் லிவிங் டுகெதர் முறை வாழலாம். என்ன சொல்கிற? லிவிங் டுகெதரா? ஆமாம். அப்படின்னா நம்ம ரெண்டு பேரும் ஒரே வீட்டில் இருக்கலாம், ஒன்றா வாழலாம், இல்லற வாழ்க்கையை ஈடுபடலாம். ஆனால் என் சுதந்திரத்தில் நீயோ உன் சுதந்திரத்திலோ நானோ தலையிடக்கூடாது. எந்த கட்டுப்பாடும் இல்லாமல் வாழலாம். ஒரு கட்டத்தில் இரண்டு பேருக்கும் ஒத்து வந்தால் கல்யாணம் செய்துக்கலாம். நம்ம ரெண்டு பேர் பேரில் யாராவது ஒருத்தருக்கு கொஞ்ச நாளில் இந்த ஏற்பாடு பிடிக்கலன்னா விலகிக்கலாம். எனக்கு பணத்தை பற்றி பிரச்சனை இல்லை. எல்லா செலவையும் நானே வேண்டுமானால் கூட ஏற்றுக்கிறேன். என்ன சொல்கிற? சாப்பிட்டு கொண்டிருந்த உணவு குமட்டியது வாணிக்கு. என்ன நினைத்து கொண்டான் இந்த மடையன்? என்னை பற்றி எவ்வளவு கேவலமாக நினைத்திருந்தால் இப்படி ஒரு கேள்வியை கேட்பான் என்று நினைத்த வாணி கோபத்துடன், இதோ பார் பிரகாஷ், நான் உன்னிடம் கொஞ்சம் கூட அந்த மாதிரி எண்ணத்துடன் பழகலை. இதுதான் விஷயம்னு நீ முன்னாடியே சொல்லியிருந்தா நான் அங்கேயே வேண்டான்னு பதில் சொல்லியிருப்பேன். தேவையில்லாமல் இங்கே வந்திருக்க மாட்டேன்.
பிரகாஷின் முகம் கருத்தது. சட்டென முகத்தை இயல்பாக்கி கொண்டான். சரி பிரகாஷ், கிளம்பலாமா? இரி, ஐஸ்கிரீம் ஆர்டர் செய்திருக்கோம், இல்லை சாப்பிட்டுவிட்டு போகலாம். அவன் சொல்லி கொண்டிருக்கும் போதே ஐஸ்கிரீம் தட்டுடன் வந்த வெயிட்டர் கை தவறி ஐஸ்கிரீம் கோப்புகளை வாணி மேல் தவற விட்டான். ஐஸ்கிரீம் அவள் உடை எங்கும் திட்டு திட்டாக சிதறி அலங்கோலமாக்கியது. பிரகாஷ் கோபத்துடன் எழுந்து வெயிட்டரின் கன்னத்தில் பலாரென்று அறைந்தான். சாரி சார், சாரி மேடம், தெரியாமல் விழுந்துருச்சு. வாங்க மேடம், கெஸ்ட் ரூமில் போய் சுத்தப்படுத்திக்கங்க. அரை இருட்டில் கெஸ்ட் ரூமை நோக்கி நடந்த வாணி, சாரிப்பா, அவர் சடார்னு கையை நீட்டிட்டார், மன்னிச்சுக்க என்றாள். ரூமை திறந்த வெயிட்டர் வழிவிட உள்ளே நுழைந்த வாணியின் முகத்தை பார்த்த வெயிட்டர் திடுக்கிட்டான். வாணியக்கா, நீங்களா? நீ யாருப்பா? புரியாமல் பார்த்தாள் வாணி. உங்க அப்பா கிட்ட படிச்சவன்கானா. நீங்க ஏக்கா இவன் கூட வந்தீங்க? இவன் ரொம்ப கெட்டவனாச்சே. நிறைய பெண்களை கல்யாணம் செய்துக்கிறா பொய் சொல்லி தனியாக வீடு பார்த்து வச்சு அனுபவிச்சுட்டு கை விட்டுடுவான். சம்மதிக்காத பெண்களை தனி ரூமுக்கு வர வச்சு தண்ணி அடிக்கிற பொண்ணுங்களா இருந்தா மயங்க வச்சு கெடுத்துருவான். தண்ணி அடிக்காதவங்களை பலாத்காரம் செய்து அதை மொபைல் ஃபோன் எடுத்து மிரட்டி அவன் விரும்புகிற வரை அவன் ஆளுமையை வச்சுப்பான். நீங்கள் உடனே போயிருங்கக்கா. இந்த ஹோட்டல் உங்கள் அப்பா பினாமி பேரில் தான் இருக்குது. இன்றைக்கி நான் கவனிச்சுக்கிற டேபிளில் இவன் உட்காந்ததுனால தான் எனக்கு ஐஸ்கிரீம் உங்கள் மேலே கொட்ட சொல்லி ஆர்டர் வந்தது. கூட வேலை பார்க்குற பசங்க கிட்ட காரணம் கேட்டபோது அவங்க சொல்லி தான் எனக்கு இந்த விஷயம்லாம் தெரிஞ்சது. நீங்கள் இல்லாமல் வேறு எந்த பொண்ணு இருந்தாலும் நான் உண்மையை சொல்லி காப்பாற்றிருப்பேன். இன்னையோடு இந்த வேலைக்கு முழுக்கு போட போகிறேன் என்றான். அவள் கண்களுக்கு அந்த சிறுவன் விஷ்ணுவின் வாமன அவதாரமாக தெரிந்தான். சட்டென தன் கம்பெனி விசிட்டிங் கார்டை அவன் கையில் திணித்து, எனக்கு ஃபோன் பண்ணுப்பா, இல்லைனா நேரில் வா, உனக்கு நான் வேலைக்கு ஏற்பாடு செய்கிறேன். என் மானத்தை காப்பாத்தினதுக்கு ரொம்ப நன்றி தம்பி என்றான். அக்கா, நம்ம கிராமம் வெளி உலகு தெரியறதுக்கு காரணமே நீங்கள் ப்ளஸ் டூவில் மாநிலத்தில் முதல் மாணவியாக வந்ததுனால தான் அக்கா. நம்ம கிராமத்தில் முன் உதாரணத்துக்கு எல்லாரும் உங்களை தாக்கா சொல்லுவாங்க. உங்களுக்கு உதவுறது நம்ம ஊருக்கே உதவுற மாதிரிக்கா. விறுவென்ற வெளிவாசலை நோக்கி நடக்க துவங்கிய வாணியின் எதிரே வந்து கொண்டிருந்தான் பிரகாஷ். என்ன வாணி, ரூம்ல டவல் இருக்குமே, எடுத்து சுத்தி கொண்டு உடையை சுத்தப்படுத்திக்க என்றான். ஒன்றும் வேண்டாம், நான் வெளியில போய் பார்த்துக்கிறேன். அவள் முகத்தை பார்த்த பிரகாஷ்க்கு அவளுக்கு எல்லாம் தெரிந்து விட்டது என புரிந்தது. என்னடி சும்மா வேஷம் போடுற, தினமும் தண்ணி அடிக்கிறது, சிகரெட் பிடிக்கிறது, கண்டவனே கூட ஊர் சுத்துறது தானே இருக்கிற, இன்னைக்கு மட்டும் என்ன நடிப்பு என சொல்லியவாறே அவள் கையை பிடிக்க வாணி அடித்த கராத்தே வெட்டில் துடித்து போனான் பிரகாஷ். தூ என காரி உமிழ்த்து திரும்பி பாராமல் ரோட்டில் இறங்கினாள் வாணி. அதற்காகவே காத்திருந்த மொபைல் ஃபோன் அடிக்க அப்பா என்று ஒலித்தது. மொபைல் ஃபோனை எடுக்க, கண்ணம்மா எப்பட்றா இருக்க என அப்பா கேட்க, அப்பா உங்களையும் அம்மாவையும் பார்க்கணும் போல இருக்குப்பா, இந்த வார கடைசியில் ஊருக்கு வரேன்ப்பா, அம்மா கையால் சாப்பிடணும், உங்கள் மடியில் படுக்கணும் ஏக்கமாக இருக்குதுப்பா என பேசியவாறே நடக்க துவங்கினாள் வாணி.
இப்போ தான் என்னோடய சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் ஒவ்வொரு தடவை வீடியோ போடும்போதும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thanks for வாட்சிங்.